Hi friends, welcome to Thangam village samayal. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது மணத்தக்காளி கீரை பொரியல். ஃபஸ்ட்டு அடுப்பு அடிச்சு விட்டுக்கலாம். ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். அதோட கொஞ்சம் ஜீரகமும் சேர்த்துக்கலாம். கடுகு இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு. 2 வத்தல், ஒரு பெரிய வெங்காயத்தை பொடிசு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை போட்டுக்கலாம். ஒரு 4 பல் பூண்டை இப்படி பொடிசு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதுவும் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. நம்ம மணத்தக்காளி கீரையை நல்லா க்ளீன் பண்ணி 2 தடவை வாஷ் பண்ணி வச்சிருக்கோம். பொடிசு பொடிசா கட் பண்ணி வச்சிருக்கோம். இப்போ அதை சேர்த்துக்கலாம். இந்த கீரை வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது, வயிற்று புண்ணாத்தும், உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி. கிடைச்சது அப்படின்னா அந்த கீரை வாங்கி சாப்பிடுங்க. அதுல இருக்க காய்களை மட்டும் ரிமூவ் பண்ணிட்டு கீரையை மட்டும் யூஸ் பண்ணுங்க. அந்த காயை வச்சு நம்ம குழம்பு வைக்கலாம். அது இன்னொரு வீடியோல பார்ப்போம். உப்பு வந்து ஃபர்ஸ்டே போடக்கூடாது, கீரை வந்து கடுத்துரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால கீரை நல்லா வதங்கட்டும், தண்ணி எதுவுமே தெளிக்க வேண்டாம். அப்படியே இதுல இருக்க தண்ணீர் விட்டே வதங்கிரும். இப்ப கீரையை வந்து ஒரு மூடி போட்டு மூடி வைப்போம். ஒரு 5 நிமிஷம் வேகட்டும், அதுக்குள்ளேயே நல்லா வதங்கிரும். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு, திறந்து பார்ப்போம், வதங்கிருக்கும். பாருங்க, நல்லா அதுல இருக்க தண்ணியிலே நல்லா வதங்கிருச்சு. இப்போ உப்பு போட்டுக்கிறோம். தூள் உப்பு தான் போடணும், கல் உப்பு போட்டா வந்து கரையாது. இப்போ ஃபைனலா தேங்காய் பூ திருவி வச்சிருக்கோம், அதை போட்டுக்கலாம்.
அவ்வளோதான், அந்த கீரை ரெடி ஆயிடுச்சு. இந்த கீரை வந்து பருப்புக்கு நல்ல டேஸ்டா இருக்கும். ரசம், புளி குழம்பு, அந்த வத்த குழம்பு, அந்த மாதிரி குழம்புகளுக்கும் நல்ல டேஸ்டா இருக்கும். இந்த கீரை கிடைச்சா நீங்களும் வாங்கி இதை மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல பார்ப்போம். பாய்.